குழந்தைகள், இதயம் பாதிக்கப்பட்டவர்கள், பக்கவாதம், மீட்பு, தனிமைப்படுத்துதல், அவசர டயாலிசிஸ் மற்றும் பிரசவம் போன்றவற்றிற்கான தனித்துவமான பகுதியாக இந்த பகுதிகள் இன்றைக்கு தொடங்கி வைக்கப்பட்டிருக்கிறது. இதை பொறுத்தவரை ஒரு 25 அர்ப்பணிக்கப்பட்ட மருத்துவர்கள் இதில் பணியாற்றுவார்கள் என்றும், இதற்கென்று தனியாக ஒரு அதிவேக ஆம்புலன்ஸ் வசதியும் அதிவிரைவு சிகிச்சை முறைகளும் இன்றைக்கு பயன்பாட்டிற்கு வந்திருக்கிறது என்கின்ற வகையில் இந்த வசதிகளை தொடங்கி வைப்பதில் நான் உண்மையிலேயே பெருமை அடைகிறேன். பொறுத்தவரை நான் ஏற்கனவே சொன்னதைப் போல புற்றுநோய் விழிப்புணர்வாக இருந்தாலும் இதய பாதிப்புகளாக இருந்தாலும் தமிழ்நாட்டுக்கு ஒரு முன்னணி மருத்துவமனையாக இருந்து கொண்டிருக்கிற ஒன்று. புற்றுநோய்க்கான விழிப்புணர்வை ஏற்படுத்திய நீங்கள் நடத்திய மாரத்தானில் ஒரு 7-8 ஆண்டுகளுக்கு முன்னால் நான் 2 ஆண்டுகள் தொடர்ச்சியாக கோயம்புத்தூருக்கு வந்து உங்கள் மாரத்தான் போட்டியில் கலந்து கொண்டு நீங்கள் அளித்த பதக்கங்களை பெற்றிருக்கிறேன். 21 கிலோமீட்டர் தூரம் நானும் சைலேந்திர பாபு அவர்களும் 2 முறை நீங்கள் நடத்திய அந்த போட்டிகளில் கலந்து கொண்டிருக்கிறேன். அதை சொல்வதற்கு காரணம், அந்த வகையில் இந்த மருத்துவமனையும் தமிழக அரசோடு இணைந்து ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தத்தை போட்டு அந்த புற்றுநோய் மற்றும் இருதய பாதிப்புகளுக்குள்ளான அந்த நடவடிக்கைகளுக்கு அரசுடன் ஒருங்கிணைய வேண்டும் என்கின்ற என்னுடைய வேண்டுகோளை விடுக்க கடமைப்பட்டிருக்கின்றேன்.
kovai ஜி.கே.என்.எம் மருத்துவமனையில் அதிநவீன மருத்துவ தொழில்நுட்பம் மற்றும் மேம்பட்ட கட்டமைப்பு வசதிகள் கொண்ட 24 மணி நேர அவசர சிகிச்சை பிரிவை மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன் இன்று திறந்து வைத்து பார்வையிட்டார். இந்நிகழ்வில் kovai மாவட்ட ஆட்சியர் கிராந்திகுமார் பாடி, kovai மாநகராட்சி ஆணையர் சிவகுரு பிரபாகரன் ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக பங்கேற்றனர். மேலும் குப்புசாமி நாயுடு அறக்கட்டளை துணைத் தலைவர் ஆர். கோபிநாத், ஜி.கே.என்.எம் மருத்துவமனையின் தலைமைச் செயல் அதிகாரி டாக்டர் ரகுபதி வேலுசாமி, ஜி.கே.என்.எம் மருத்துவமனை மருத்துவர்கள் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டனர். அமைச்சர் மா. சுப்பிரமணியன் பேசுகையில்,
ஊடகவியலாளர்களே, வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற உங்கள் அத்துணை பேருக்கும் முதலில் என்னுடைய நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த மருத்துவமனையில் இன்றைக்கு நவீன மருத்துவ தொழில்நுட்பம் மற்றும் மேம்படுத்தப்பட்ட அடிப்படை வசதிகளுடன் கூடிய புதிய விரிவாக்கப்பட்ட 24 மணி நேர அவசர பராமரிப்பு வளாகம் ஒன்று தொடங்கி வைக்கப்பட்டிருக்கிறது. இந்த வளாகத்தின் மூலம் பெரியவர்கள் தொடங்கி குழந்தைகள் வரை 19 படுக்கை வசதிகள் கொண்ட ER வசதியும், உயர் கவனிப்பு தேவைப்படும் நோயாளிகளுக்கான பிரத்யேகமாக 17 படுக்கைகள் கொண்ட அதிதீவிர சிகிச்சை பிரிவுக்கான ஒரு அமைப்பு ஹை டிபெண்டன்சி யூனிட் என்கின்ற வகையிலும் இன்றைக்கு திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது. குழந்தைகள், இதயம் பாதிக்கப்பட்டவர்கள், பக்கவாதம், மீட்பு, தனிமைப்படுத்துதல், அவசர டயாலிசிஸ் மற்றும் பிரசவம் போன்றவற்றிற்கான தனித்துவமான பகுதியாக இந்த பகுதிகள் இன்றைக்கு தொடங்கி வைக்கப்பட்டிருக்கிறது. இதை பொறுத்தவரை ஒரு 25 அர்ப்பணிக்கப்பட்ட மருத்துவர்கள் இதில் பணியாற்றுவார்கள் என்றும், இதற்கென்று இதற்கென்று தனியாக ஒரு அதிவேக ஆம்புலன்ஸ் வசதியும் அதிவிரைவு சிகிச்சை முறைகளும் இன்றைக்கு பயன்பாட்டிற்கு வந்திருக்கிறது என்கின்ற வகையில் இந்த வசதிகளை தொடங்கி வைப்பதில் நான் உண்மையிலேயே பெருமை அடைகிறேன். கோயம்புத்தூரில் இருக்கிற பல்வேறு மருத்துவ கட்டமைப்புகளில் இந்த கோ. குப்புசாமி நாயுடு நினைவு மருத்துவமனை என்பது தமது கோயம்புத்தூரின் அடையாளங்களில் ஒன்று என்று சொல்வதை காட்டிலும் தமிழகத்தின் மருத்துவத்துறை அடையாளங்களில் மிக முக்கியத்துவம் வாய்ந்த ஒன்றாக தொடர்ந்து இருந்து வருகிறது. இந்த குப்புசாமி நாயுடு மருத்துவமனை என்றாலே, ஜி.கே.என்.எம் மருத்துவமனை என்றாலே இதில் பல்வேறு வகையான பிரத்யேக சிகிச்சைகள் என்பது தொடர்ந்து பெயர் பெற்றும் வந்து கொண்டிருக்கிறது. குறிப்பாக புற்றுநோய், இதய பாதிப்புகள் போன்ற பல சிகிச்சைகளுக்கு இந்த மருத்துவமனையில் தொடர்ந்து பெரிய முக்கியத்துவம் அளிக்கப்பட்டு வருகிறது என்பதை நாம் அனைவருமே நன்றாக அறிவோம். புற்றுநோய்க்கான விழிப்புணர்வு இன்றைக்கு உலகம் முழுவதும் தேவைப்படுகிற நிலையில் ஒரு 10 ஆண்டுகளுக்கு முன்னாலேயே புற்றுநோய்க்கான பெரிய அளவிலான விழிப்புணர்வை ஏற்படுத்திய ஒரு மருத்துவ மையம் ஒன்று உண்டென்றால் அது ஜி.கே.என்.எம் மருத்துவமனை என்பதை நாம் அனைவருமே நன்றாக அறிவோம். இன்றைக்கு உலகம் முழுவதும் அதிக பாதிப்புகளை புற்றுநோய் பாதிப்புகள் உருவாக்கி கொண்டிருக்கிறது. காரணம், நாம் அன்றாடம் மேற்கொள்ளும் அந்த உணவு பழக்க வழக்கங்கள் போன்ற பல்வேறு விஷயங்களின் காரணமாக இன்றைக்கு இந்த புற்றுநோய் பாதிப்புகள் என்பது அதிகரிக்க தொடங்கி இருக்கிறது. மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவருடைய வழிகாட்டுதலின்படி கடந்த ஆண்டு இதே ஈரோடு, திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, கன்னியாகுமரி ஆகிய 4 மாவட்டங்களில் புற்றுநோய் பாதிப்புகள் அதிகரித்திருக்கிற நிலையில் அந்த 4 மாவட்டங்களைச் சேர்ந்த 18 வயதுக்கும் தாண்டிய அனைத்து பொதுமக்களுக்கும் புற்றுநோய் பரிசோதனைகளை 100% செய்வது என்கின்ற வகையில் ஒரு திட்டம் தொடங்கப்பட்டது. அதற்கான காரணம் அந்த 4 மாவட்டங்களில் புற்றுநோய் பாதிப்புகள் அதிகரித்து வருகிறது என்பதால் தான். அதற்கு உண்மையான காரணத்தை நீங்களும் கூட நன்றாக அறிவீர்கள். சாயப்பட்டறை கழிவுகள், தோல் பதனிடும் தொழிற்சாலைகளிலிருந்து வருகிற கழிவுகள், கன்னியாகுமரி போன்ற இடங்களில் ரப்பர் தோட்டங்கள் நிறைந்திருக்கிற பகுதிகள், இப்படி பல்வேறு காரணங்களின் காரணமாக அந்த 4 மாவட்டங்களிலும் புற்றுநோய் பாதிப்புகள் அதிகரிக்கிறது என்பதாலே அவர்களையெல்லாம் முழுமையாக பரிசோதிக்கிற பணியினை ஈரோட்டிலிருந்து நான் தொடங்கி வைத்து அந்த 4 மாவட்டங்களிலும் அந்த பணி நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த 4 மாவட்டங்களிலும் இதுவரை கண்டறியப்பட்டதில் ஏறத்தாழ 110க்கும் மேற்பட்டவர்களுக்கு புதிதாக புற்றுநோய் பாதிப்புகள் இருப்பது என்பது கண்டறியப்பட்டிருக்கிறது. அவர்களுக்கு இதுவரை அந்த மாதிரியான பாதிப்பு இருப்பது தெரியாமலேயே அவர்கள் பணியாற்றி கொண்டிருந்தார்கள். அந்த வகையில் இதுவரை பரிசோதித்தவர்களில் 110 பேருக்கும் மேற்பட்டவர்களுக்கு பாதிப்புகள் கண்டறியப்பட்டிருக்கிறது.
இந்த நிலையில்தான் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சருடைய அறிவார்ந்த ஆலோசனைகளை பெற்று இந்த ஆண்டு தமிழ்நாடு முழுவதிலும் 38 வருவாய் மாவட்டங்களிலும் இந்த புற்றுநோய் கண்டறியும் பணியினை தொடங்குவது என்று முடிவெடுத்து அதற்கான திட்டமிடுதலை அரசு செய்து கொண்டிருக்கிறது. நிச்சயம் இந்த மாதிரியான அந்த கண்டறியும் பணி தொடங்கினால் புதிய அளவிலான முதல் நிலை, இரண்டாம் நிலையில் இருக்கிற புற்றுநோய் பாதிப்பாளர்கள் உயிர் காப்பாற்றப்படுவார்கள் என்பது உறுதி. அந்த வகையில் இந்த பணி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இங்கே தொடக்கத்தில் என்னை குறித்து அறிமுகம் செய்தவர்கள் தமிழ்நாட்டில் இன்றைக்கு செயல்படுத்தப்பட்டுக் கொண்டிருக்கிற திட்டங்கள் குறித்தும் இங்கே பேசினார்கள். மக்களை தேடி மருத்துவம், என்னுயிர் காப்போம் நம்மை காக்கும் 48, கலைஞரின் வருமுன் காப்போம், பாதம் பாதுகாப்போம், இதயம் காப்போம், சிறுநீரக பாதுகாப்பு திட்டம், நடப்போம் நலம் பெறுவோம், செயற்கை கருத்தரித்தல் மையங்கள், மக்களை தேடி மருத்துவ ஆய்வக திட்டம், தொழிலாளர்களை தேடி மருத்துவ திட்டம், இப்படி 36 திட்டங்கள் தமிழ்நாட்டில் புதிது புதிதாக செயல்படுத்தப்பட்டு வருகிறது. இதில் 10க்கும் மேற்பட்ட திட்டங்கள் இந்திய அளவில் மட்டுமல்ல, உலக அளவில் வேறு எந்த நாட்டிலும் இல்லாத திட்டங்களாக இன்றைக்கு தமிழ்நாட்டில் செயல்படுத்தப்பட்டு கொண்டிருக்கிறது. இந்த மக்களை தேடி மருத்துவம் என்கின்ற அந்த மகத்தான திட்டம் செயல்படுத்த தொடங்கியதற்கு பிறகு இதுவரை அதன் மூலம் பயன்பெற்றிருப்பவருடைய எண்ணிக்கை 1,93,00,000 பேர் இதுவரை அந்த திட்டத்தின் வாயிலாக பயன்பெற்றிருக்கிறார்கள் என்பது மகிழ்ச்சியான விஷயம். 1,93,000 இப்பொழுது 95 லட்சமாக உயர்ந்திருக்கிறது. 1,95,88,251 பேர் பயனாளிகள் இன்றைக்கு வீடுகளை தேடிச் சென்று அவர்களுக்கு மருத்துவ பெட்டகங்கள் தரப்பட்டிருக்கிறது. Diabetic, hypertension, palliative care, physiotherapy, dialysis என்கின்ற வகையில் இந்த நோய் பாதிப்பு உள்ளவர்களுக்கு வீடுகளுக்கே தேடிச் சென்று அந்த மருத்துவம் பார்க்கிற பணி இன்றைக்கு தொடங்கப்பட்டு ஏறத்தாழ 2 கோடியை நெருங்கி கொண்டிருக்கிறோம். அதேபோல்தான் இன்னுயிர் காப்போம் நம்மை காக்கும் 48 என்கின்ற ஒரு மகத்தான திட்டம். இந்த திட்டத்தின்படி தமிழ்நாட்டில் எங்கே எல்லாம் அதிகமாக விபத்துகள் நேர்ந்துமோ அப்படி ஹாட்ஸ்பாட்ஸ் என்று கண்டறியப்பட்ட ஒரு 500 இடங்களுக்கு அருகில் இருக்கிற மருத்துவமனைகள், அரசு மருத்துவமனைகளை பொறுத்தவரை 237, தனியார் மருத்துவமனைகளை பொறுத்தவரை 455, ஆக 692 மருத்துவமனைகளில் இந்த பாதிப்பு விபத்து ஏற்பட்டவுடன் உடனடியாக முதல் 48 மணி நேரத்தில் மருத்துவமனைக்கு கொண்டு போய் சிகிச்சை அளிக்கும் பட்சத்தில் அவர்களுக்கு 1 லட்சம் ரூபாய் அரசின் சார்பில் தந்து அவருடைய உயிர் காப்பாற்றும் திட்டம் தொடங்கி வைக்கப்பட்டது. 2021 டிசம்பர் திங்கள் 18ஆம் தேதி மாண்புமிகு முதல்வர் அவர்களால் தொடங்கி வைக்கப்பட்ட அந்த திட்டத்தின்படி இதுவரை பயன்பெற்றிருப்பவர்கள் வெறும் விபத்துகளில் சிக்கி உயிர் காப்பாற்றப்பட்டிருப்பவருடைய எண்ணிக்கை 2,93,264 பேர். இதற்காக இந்த அரசு செலவு செய்திருக்கிற தொகை 255 கோடியே 84 லட்சம். 255 கோடியே 84 லட்சம் ரூபாய் செலவில் இந்த 2,93,264 உயிர்கள் இன்றைக்கு காப்பாற்றப்பட்டிருக்கிறது. இந்த திட்டமும் இந்திய அளவில் மட்டுமல்ல, உலக அளவில் இன்னுயிர் காப்போம் நம்மை காக்கும் 48 என்கின்ற இந்த திட்டம் ஒரு மகத்தான ஒரு பெயரோடு இன்றைக்கு மக்களுக்கு பயனளித்துக் கொண்டிருக்கிறது. அதேபோல் இதே kovai மாவட்டத்தில் தான் கடந்த 2023ஆம் ஆண்டு ஜூன் திங்கள் 27ஆம் தேதி மதுக்கரை ஒன்றியம் மலுமிச்சம்பட்டி என்கின்ற ஊரில் இதயம் காப்போம் என்கின்ற ஒரு திட்டத்தை தொடங்கினோம். இதய பாதிப்புகள் அதிகரித்து வருகிற நிலையில் அந்த தொடக்க நிலைகளில் முதல் பாதிப்பு என்கின்ற வகையில் கிராமப்புறங்களில், குக்கிராமங்களில், மலை கிராமங்களில் இருப்பவர்களுக்கு உடனடியாக உதவுவதற்கு தமிழ்நாட்டில் இருக்கிற 8713 துணை சுகாதார நிலையங்களிலும் 2286 ஆரம்ப சுகாதார நிலையங்களிலும் லோடிங் டோசஸ் என்கின்ற வகையில் ஒரு 3 வகையான மருந்துகள் கையிருப்பு உறுதி செய்யப்பட்டு அந்த வகையில் 10,999 மருத்துவமனைகளில் அந்த மருந்துகள் கையிருப்பில் இருக்கிறது. ஆஸ்பிரின், குளோபிடோக்ரல், அட்டோவாஸ்டாட்டின் ஆகிய இந்த 3 மருந்துகளை பொறுத்தவரை இன்றைக்கு 10,999 மருத்துவமனைகளில் இருப்பு வைக்கப்பட்டு பாதிப்புக்குள்ளானவர்கள் உடனடியாக காப்பாற்றப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையில் கடந்த ஓராண்டில் மட்டும் உடனடியாக உயிர் காப்பாற்றப்பட்டு மேல் சிகிச்சைக்கு அனுப்பப்பட்டவர்களுடைய எண்ணிக்கை 12,000 கடந்திருக்கிறது. இப்படி தமிழகத்தை பொறுத்தவரை பல்வேறு திட்டங்கள் இன்றைக்கு தமிழ்நாட்டில் செயல்படுத்தப்பட்டுக் கொண்டிருக்கிறது. கடந்த 2 மாதங்களுக்கு முன்னால் பல்வேறு நிகழ்வுகளுக்காக நான் அமெரிக்காவுக்கு சென்றிருந்த போது பாஸ்டன் நகரில் இருக்கிற ஹார்வர்ட் பல்கலைக்கழகத்தில் ஒரு 20க்கும் மேற்பட்ட பல்வேறு அமர்வுகளில் பல்வேறு மருத்துவ வல்லுநர்கள் கலந்து கொண்ட அந்த நிகழ்வுகளில் நான் கலந்து கொண்டு தமிழ்நாட்டில் செயல்படுத்தப்படுகிற இந்த திட்டங்கள் குறித்தான குறும்படங்களை போட்டு விளக்கி பேசிய போது உண்மையிலேயே மகிழ்ச்சி அடைந்தார்கள். உலகில் எந்த நாட்டிலும் இல்லாத இத்தகைய திட்டங்கள் வீடுகளுக்கே தேடிச் சென்று மருத்துவம் பார்ப்பது என்பது மகிழ்ச்சி அளிக்கிறது என்று பாராட்டினார்கள். தொடர்ந்து பால்டிமோரில் இருக்கிற ஜான் ஹாப்கின்ஸ் பல்கலைக்கழகத்தில் மாணவர்களுடன் கலந்துரையாடும் போது அவர்களிடத்திலும் இந்த திட்டங்கள் குறித்து சொன்னது ஒரு வகுப்பெடுக்கும் நிகழ்ச்சி எனக்கு வாய்ப்பு கிடைத்தது. அங்கே அவர்களிடத்திலே பேசும்போது அவர்களும் உலகின் பல்வேறு நாடுகளில் இருந்து வந்தவர்கள் அதிசயித்து நின்றார்கள். அதேபோல் வாஷிங்டன் டிசியில் இருக்கிற உலக வங்கியின் தலைமை அலுவலகத்தில் சீனியர் வைஸ் பிரசிடென்ட்ஸ் என்று சொல்லக்கூடிய துணைத் தலைவர்களுடனான ஒரு கூட்டத்தில் கலந்து கொண்டு நான் பேசும்போது தமிழ்நாட்டில் செயல்படுத்தப்படுகிற இந்த திட்டங்கள் குறித்து சொன்னதை அவர்களும் மகிழ்ச்சியோடு வரவேற்று இந்த திட்டங்கள் தமிழ்நாடோடு நின்றுவிடக்கூடாது, உலக நாடுகளுக்கெல்லாம் சென்றடைய வேண்டும் என்று மகிழ்ச்சி பொங்க பாராட்டினார்கள். இதை சொல்வதற்கு காரணம், தமிழ்நாட்டில் இந்த திட்டங்கள் செயல்படுத்தப்படுகிறது என்றால் ஏதோ அரசு மட்டுமே செய்வதால் இது சிறப்படைந்து கொண்டிருக்கிறது என்று நான் கருதவில்லை. ஜி.கே.என்.எம் போன்ற மருத்துவமனைகளும் தமிழ்நாட்டிலே இருக்கிற புகழ்பெற்ற தனியார் மருத்துவமனைகளும் இன்றைக்கு அரசு நிர்வாகங்களோடு ஒருங்கிணைந்து பணியாற்றி கொண்டிருக்கின்ற காரணத்தினால்தான் இன்றைக்கு தமிழ்நாட்டின் மருத்துவத்துறை என்பது புகழ்பெற்ற துறையாக இன்றைக்கு விளங்கி கொண்டிருக்கிறது. இதற்கான காரணம் நான் தொடக்கத்திலேயே சொன்னதைப் போல இந்த இன்னுயிர் காப்போம் நம்மை காக்கும் 48 அரசு மருத்துவமனைகளை பொறுத்தவரை 237 செயல்படுத்தப்பட்டுக் கொண்டிருக்கிறது. தனியார் மருத்துவமனைகளை பொறுத்தவரை 455 மருத்துவமனைகளில் இந்த திட்டம் செயல்பாட்டில் இருக்கிறது.
நம்முடைய தனியார் மருத்துவமனைகளிலிருந்தும் கூட அரசு மருத்துவமனைகளிலிருந்தும் கூட இந்த கோரிக்கை வந்தது. 1 லட்சம் என்பது போதாது, பெரிய விபத்துகளுக்குள்ளானவர்களுக்கு அந்த தொகையை அதிகரித்து தர வேண்டும் என்கின்ற கோரிக்கை வந்தது. மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சருடைய கவனத்திற்கு கொண்டு சென்று கடந்த நிதிநிலை அறிக்கையில் அறிவித்திருக்கிறோம். மிக விரைவில் அந்த 1 லட்சம் என்பது 48 மணி நேரத்தில் வழங்கப்படுகிற 1 லட்சம் மிக விரைவில் 2 லட்சமாக உயர்த்தி தரப்படவிருக்கிறது. அதேபோல் இன்றைக்கு தமிழ்நாட்டில் இந்திய அளவில் புகழ்பெற்ற திட்டங்களில் ஒன்றாக இருப்பது இன்சூரன்ஸ் ஸ்கீம். இந்த இன்சூரன்ஸ் ஸ்கீமை பொறுத்தவரை இந்த முதலமைச்சர் காப்பீட்டு திட்டம் என்பது இன்றைக்கு பெரிய அளவில் இன்றைக்கு இந்திய அளவில் புகழ்பெற்று விளங்கி கொண்டிருக்கிறது. 1,47,00,000 குடும்பங்கள் தமிழ்நாட்டில் இந்த காப்பீட்டு திட்டத்தின் மூலம் பயன்பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள். ஆண்டுக்கு 5 லட்சம் ரூபாய் தொடங்கி டிரான்ஸ்பிளான்ட் என்று வருகிற போது ஏறத்தாழ 23 லட்சம் ரூபாய் வரை அவர்களுக்கு இந்த காப்பீட்டு திட்டத்தின் மூலம் தரப்பட்டுக் கொண்டிருக்கிறது. அந்த வகையில் ஒவ்வொரு ஆண்டும் அரசின் சார்பில் 1546 கோடி ரூபாய் இன்சூரன்ஸுக்காக இன்றைக்கு பிரீமியம் தொகை செலுத்தப்பட்டு வருகிறது. ஒரு 5 ஆண்டுக்கு மட்டுமே 7730 கோடி ரூபாய் செலுத்தியிருக்கிறோம். ஆக ஒவ்வொரு ஆண்டும் 1546 கோடி ரூபாய் அரசின் சார்பில் இந்த இன்சூரன்ஸுக்காக நாம் செலுத்தி வருகிறோம். அந்த வகையில் இந்த காப்பீட்டு திட்டத்தின் மூலம் தமிழ்நாட்டில் எவ்வளவு மருத்துவமனைகளில் இது மூலம் பயன்பட்டு வருகிறார்கள் என்றால், அரசு மருத்துவமனைகளை பொறுத்தவரை 855, தனியார் மருத்துவமனைகளை பொறுத்தவரை 990. ஆக 1845 மருத்துவமனைகளில் அரசும் தனியார் மருத்துவமனைகளும் ஒருங்கிணைந்து இன்றைக்கு இந்த முதலமைச்சர் காப்பீட்டு திட்டத்தை மிக சிறப்பாக பயன்படுத்தி தமிழ்நாட்டில் பெரிய அளவில் ஏழை எளியவர்களுக்கு, நடுத்தர மக்களுக்கு, வறுமையில் வாழ்பவர்களுக்கு இந்த மருத்துவத்தை சமத்துவத்தோடு வழங்கி கொண்டிருக்கிற அந்த பணியினை தனியார் மருத்துவமனைகளும் ஒருங்கிணைந்து செய்து கொண்டிருக்கிறது. அப்படி செய்து கொண்டிருக்கின்ற காரணத்தினால்தான் இன்றைக்கு தமிழ்நாடு இந்த எல்லா குறியீடுகளிலும் முதலிடத்தில் இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கிறது. அந்த வகையில் தான் தமிழ்நாடு அரசு மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சருடைய வழிகாட்டுதலோடு எந்தெந்த தனியார் மருத்துவமனையில் பிரத்யேகமான சிகிச்சை அளிக்கிறார்களோ, சிறப்புக்குரிய மருத்துவர்கள் யார் எந்த தனியார் மருத்துவமனைகளில் இருந்தாலும் அவர்களையும் அரசு நிர்வாகத்தோடு ஒருங்கிணைத்து அவருடைய மருத்துவ சேவையும் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்கின்ற வகையில்தான் ரேலா மருத்துவமனையின் இயக்குனர் பெருமதிப்புக்குரிய ரேலா அவர்களை சென்னை ராஜீவ்காந்தி மற்றும் ஸ்டான்லி மருத்துவமனைகளுக்கு கல்லீரல் மாற்று அறுவை சிகிச்சைக்கான அந்த பயிற்சி தருவதற்கு அவருடன் ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தம் போடப்பட்டு அது இன்றைக்கு மிகப்பெரிய அளவில் பயன்பாட்டில் இருந்து கொண்டிருக்கிறது. அதேபோல் அப்போல்லோ லிட்டில் ஹார்ட்ஸ் ஃபவுண்டேஷன் அவர்களோடு ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தம் போடப்பட்டு குழந்தைகளுக்கான இருதய நோய் பாதிப்புகளுக்கு அவர்களுடனான அந்த MOE இன்றைக்கு பெரிய அளவில் பயன்பட்டு கொண்டிருக்கிறது. TTK மருத்துவமனை நிர்வாகத்தோடு ஒருங்கிணைந்து அரசு நிர்வாகங்கள் ஒருங்கிணைந்து மனநல மருத்துவ சேவையை மக்களுக்கு கிடைப்பதற்குரிய நடவடிக்கைகளுக்காக அவர்களுடன் புரிந்துணர்வு ஒப்பந்தம் போடப்பட்டிருக்கிறது. இதே கோவையில் கங்கா மருத்துவமனைக்கும் நம்முடைய அரசு மருத்துவமனைகளும் ஒருங்கிணைந்து பாதம் பாதுகாப்போம் என்கின்ற வகையில் நீரிழிவு நோயினால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு பாதத்தை பராமரிப்பதற்கும் பாதுகாப்பதற்கும் தேவையான நடவடிக்கைகளாக அவர்களுடன் ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தம் போடப்பட்டிருக்கிறது. ஸ்னேகா ஃபவுண்டேஷன் என்கின்ற ஒரு அமைப்புடன் தற்கொலை தடுப்பு மனநல ஆலோசனைகளுக்காக அவர்களுடன் ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தம் போடப்பட்டிருக்கிறது. ஸ்கார்ஃப் இந்தியா என்கின்ற ஒரு நிறுவனத்துடன் மனநல சிகிச்சை பயிற்சிகளுக்காக அவர்களுடனும் ஒரு ஒப்பந்தம் போடப்பட்டிருக்கிறது. Can kids, kids can அமைப்புகளுடன் குழந்தைகளுக்கான புற்றுநோய் சிகிச்சைகளுக்காக அவர்களுடன் ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தம் போடப்பட்டிருக்கிறது. நயாகேர் மற்றும் MSD அமைப்புகளுடன் செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பம் இன்றைக்கு பெரிய அளவில் வளர்ந்து கொண்டிருக்கிற அந்த தொழில்நுட்பம், அதற்காக அவர்களுடனும் ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தம் போடப்பட்டிருக்கிறது. கடந்த 3 ஆண்டுகளில் மட்டும் இது போன்ற தனியார் மருத்துவமனைகளின் மருத்துவ சேவையை பிரத்யேகமாக அந்தந்த மருத்துவமனைகளில் இருக்கிற மருத்துவ சேவையை இன்றைக்கு பயன்படுத்தி அரசும் இந்த வகையில் தனியார் மருத்துவமனைகளும் ஒருங்கிணைந்து இக்காரியங்களை செய்து கொண்டிருக்கிறது. நான் இதையெல்லாம் சொல்வதற்கு காரணம், இந்த மருத்துவமனையை பொறுத்தவரை நான் ஏற்கனவே சொன்னதைப் போல புற்றுநோய் விழிப்புணர்வாக இருந்தாலும் இதய பாதிப்புகளாக இருந்தாலும் தமிழ்நாட்டிற்கு ஒரு முன்னணி மருத்துவமனையாக இருந்து கொண்டிருக்கிற ஒன்று. புற்றுநோய்க்கான விழிப்புணர்வை ஏற்படுத்திய நீங்கள் நடத்திய மாரத்தானில் ஒரு 7-8 ஆண்டுகளுக்கு முன்னால் நான் 2 ஆண்டுகள் தொடர்ச்சியாக கோயம்புத்தூருக்கு வந்து உங்கள் மாரத்தான் போட்டியில் கலந்து கொண்டு நீங்கள் அளித்த பதக்கங்களை பெற்றிருக்கிறேன். 21 கிலோமீட்டர் தூரம் நானும் சைலேந்திர பாபு அவர்களும் 2 முறை நீங்கள் நடத்திய அந்த போட்டிகளில் கலந்து கொண்டிருக்கிறேன். அதை சொல்வதற்கு காரணம், அந்த வகையில் இந்த மருத்துவமனையும் தமிழக அரசோடு இணைந்து ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தத்தை போட்டு அந்த புற்றுநோய் மற்றும் இருதய பாதிப்புகளுக்குள்ளான அந்த நடவடிக்கைகளுக்கு அரசுடன் ஒருங்கிணைய வேண்டும் என்கின்ற என்னுடைய வேண்டுகோளை விடுக்க கடமைப்பட்டிருக்கின்றேன். காரணம், இந்த ஜி.கே.என்.எம் மருத்துவமனை என்பது ஏறத்தாழ 1952 தொடங்கி இன்றைக்கு தமிழகத்தின் ஒரு பெரிய அடையாளமாக மருத்துவத்துறையில் விளங்கி கொண்டிருக்கிற நீங்கள் தமிழக அரசோடும் இணைந்து ஏற்கனவே பல காரியங்களை செய்து கொண்டிருந்தாலும் பிரத்யேகமாக புரிந்துணர்வு ஒப்பந்தங்களின் மூலம் அரசுக்கு உறுதுணையாக இருக்க வேண்டும் என்கின்ற அந்த கோரிக்கை வைத்து இந்த சிறப்பான ஒரு கட்டமைப்பை நான் தொடங்கி வைப்பதற்கான அந்த நல்ல வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.